Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஒன்றில் ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். ரெண்டு எக்ஸ் கியூப் கூட்டல் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் கூட்டல் எட்டு உடன் எந்த பல்லுறுப்பு கோவையை கூட்ட மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஆறு எக்ஸ் கூட்டல் பதினைந்து கிடைக்கும்? அதாவது இதுக்கு கூட எந்த பல்லுறுப்பு கோவையை கூட்டினா இது கிடைக்கும்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு எக்ஸ் கியூப் கூட்டல் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் கூட்டல் எட்டு. இதுக்கு கூட எதை கூட்டுனா இது கிடைக்கும், அதை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போதைக்கு அது தெரியாது, அதனால பி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம். Is equal to இந்த ரெண்டையும் கூட்டினா இது கிடைக்கும். எழுதிருங்க. மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஆறு எக்ஸ் ப்ளஸ் பதினைந்து. இப்போ பி ஆஃப் எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும், அதனால அதை மட்டும் அங்கே வச்சுக்கலாம். இனி இந்த சைடு மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் பதினைந்து. இனி இதை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு பாக்கி எல்லாத்தையும் அங்கே கொண்டு வர போகிறோம். சமத்துக்கு எந்த பக்கம் வந்துன்னா குறியீடு மாறும். ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் கியூப் இங்கே வந்துன்னா மைனஸ் ரெண்டு எக்ஸ் கியூபாக மாறும். அடுத்த ப்ளஸ் இங்கே வந்துன்னா மைனஸ் ஆகிடும், மைனஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர். இனி மைனஸ் ஐந்து எக்ஸ் இங்கே வந்துன்னா ப்ளஸ் ஐந்து எக்ஸாக மாறும். அடுத்த ப்ளஸ் எட்டு இங்கே வந்துன்னா மைனஸ் எட்டாக மாறும். சரிங்களா? இந்த மாதிரி சேமாக இருக்கக்கூடியதை கீழே கீழே எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கேயும் எக்ஸ் கியூப், இங்கேயும் எக்ஸ் கியூப். அப்போ இது ரெண்டே சால்வ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் இருந்துன்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். பெரிய எண் வந்து மூணு, அதோட குறியீடு ப்ளஸ். ப்ளஸ்னா முன்னாடி ப்ளஸ் குறியீடு போடாண்டாம். இனி கழிங்க, மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று, ஒன்றுனாலும் எழுதிக்காண்டாம். இனி ரெண்டுலேயும் எக்ஸ் கியூப் இருக்கு, எக்ஸ் கியூபும் ஒரு வாட்டி எழுதிருங்க. எக்ஸ் கியூபுக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் அந்த ஒன்றை நம்ம எழுதிக்கல. இனி ரெண்டுமே மைனஸ், ரெண்டுமே ஒரே குறியீடுனா அதே குறியீடை போட்டு கூட்டணும். ஆறையும் ரெண்டையும் கூட்டினா எட்டு. ரெண்டுலேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால அதை ஒரு வாட்டி எழுதிருங்க. இனி இங்கே ரெண்டுமே ப்ளஸ்ஸு, அப்போ ஒரே குறியீடுனா அதே குறியீடை போட்டு கூட்டுங்க. ஆறையும் ஐந்தையும் கூட்டினா பதினொன்று. ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்கு, அப்போ எக்ஸ் ஒரு வாட்டி. இனி ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ், ஒரு மைனஸ்னாலே கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். எட்டை விடைக்கும் பதினைந்து பெரிய எண், அதோட குறியீடு ப்ளஸ்ஸு. கழிங்க, பதினைந்துலேருந்து எட்டை கழிச்சா ஏழுன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம பி ஆஃப் எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் தேவையான பல்லுறுப்பு கோவை P of x equal to, இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் கியூப் மைனஸ் எட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று எக்ஸ் ப்ளஸ் ஏழு. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.